முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று அமாவாசை தினத்தை முன்னிட்டு வேல்மாறல் பாராயணத்தை பதிவு செய்கிறோம். இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தை முக்கியமாக அமாவாசை, கிருத்திகை, சஷ்டி தினங்களில் தொடர்ந்து பாராயணம் செய்வதால் ஹிருதய அடைப்பு மற்றும் தீராத சகல வியாதிகளும் மன கிளேசங்களும் அகலும். சர்வ காரிய சித்தியும் நினைத்த காரியம் அனுகூலமாகும் பேரும் கிடைக்கும். வள்ளிமலை ஸ்ரீ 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 சச்சிதானந்த சுவாமிகள் வகுத்த வேல்மாறல் மகாமந்திர பாராயண பலன். கால் மாறியாடும் இறை கால் முளையாம் கந்தர் கை வேல் வகுப்பை கண்டு நூல் மாறி வரத் தொகுத்து நோய் பிலி பேய் சூன்யமெல்லாம் நூற வேண்டி வேல்மாறல் எனும் பேரால் வகுத்தருளி வள்ளிமலை மேவி வள்ளல் பால்மாறல் இன்றி உதவு அருகே யந்திர மந்திர ஜப பயன் மிக்காமே. விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மிகுன்றா மொழிக்கு துணை முருகாயினும் நாமங்கள், முன்பு செய்த வழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. தளக்கொற்ற வேள்மையிலே இடர் வீரத் தனிவிடில் நீ வடக்கில் கிரிக்கப்புறத்தினின் தோகையின் வட்டமிட்டு கடற்கப்புறத்தும் கதிர்க்கப்புறத்தும் கனக சக்கரத்திடற்கப்புறத்தும் திசைக்கப்புறத்தும் திரியுவையே. படைபட்ட வேலவன் பால் வந்த வாகைப்பதாக என்னும் தடைபட்ட சேவல் சிறகடி கொள்ள ஜலதி கிழிந்து உடைபட்டது அண்ட கடாகம் உதிர்ந்தது உடுபடலம் இடைப்பட்ட குன்றமும் மாமேரு வெற்பும் இடிபட்டவே. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிரித்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழு மரத்தினிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கி நமன் முறுக்கவதின் எருக்குமது தரிக்க முடிபடைத்த விரல் படைத்த இறைகடற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனத்தி முகவடக்கருட மதத்த வளகஜ கடவுள் பதத்திடு நிகழத்து முளை வெறிக்க அறமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணரெதிர்த்த ரணகளத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து இரு கடித்து விழி விழித்தலர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் எடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி கழிப்பில் உணவழைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிக்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டில் நடி பறக்க வர விசித்ததிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கு மதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளி ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒருவலத்தும் இருபுறத்தும் அருகடுத்திரவு பகல் துணையதாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகி முசித்தழுதும் முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிரன் என தசைகள் புஜிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனல் கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரும் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் ஹரிதனக்கும் நரர்நமக்கும் ஒரு மிடுக்கன் மெனி சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குட சிவத்த தொடையெனச் சிகையில் விருப்பமொடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் ஹரிதனக்கும் நரதமக்கும் ஒரு மிடுக்கர் வெனி சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் ஒழுத்து வளர் பெருத்த குட சிவத்த தொடையெனச் சிகையில் விருப்பமுடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகி முசித்தழுதும் முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிரன் என தசைகள் புஜிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நெறி புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரும் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கு மதி ஒளிப்ப அலை அடக்குதழ் ஒளிப்ப ஒளி ஒளிப்பிரவை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு பலத்தும் இருபுறத்தும் அருகடுத்திரவு பகல் துணையதாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரிய முதற் குலிசன் அறுத்து சிறை முளைத்ததெனும் முகட்டின் அடி பறக்க அற விசித்தீர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
துதிக்குமடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உலகண தொகுதி கழிப்பில் உணவழைப்பதென மலர்க்க மலகரத்தில் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனைக்கு முகவடக்கரண மதத்த வழகஜக்கடவுள் பதத்திடு நிகழத்து முளை தெரிக்க அறமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணரிதிர்த்த ரணகளத்தில் வெகு உரைத்தலைகள் சிரித்த இருகடித்து விழி வெடித்தரற போதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி ஏழு மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடிபடைத்த விரல் படைத்த இறைகடற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த ஒலி சிரித்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச் சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடிபடைத்த விரல் படைத்த இறை கடற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தெறிய உருக்கேழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை விருத்த குழல் சிவத்த இதழ் மரச் சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உலகண தொகுதி கழிப்பில் உணவழைப்பதென மலர் கமலகரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் எடுக்க இடு நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணரிதித்த ரணகளத்தில் வேறு உரைத்தலைகள் சிரித்த இருகடித்து விழி விழித்தரற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பனைக்கு முகவடக்கரட மதத்த வளகஜ கடவுள் பதத்திடுகளத்து முளை நெறிக்க பாரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் ஒரு கருத்தன்மையில் நடத்து புகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என தடுத்து ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்திரு பகல் துணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் ஒரு கருத்தன்மையில் நடத்து புகன் வேலே. சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளி ஒளித்திருமை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன்மையில் நடத்து புகன் வேலே. திசைக்கிரிய முதற்குலிசன் அறுத்த சரி முளைத்ததென முகட்டினடி பறக்கார விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன்மையில் நடத்து புகன் வேலே. பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே. சிரத்து வரும் அரக்கருள் உழுத்து வளர் விருத்த உட சிவத்த துடையென சிகையில் விருப்பமுடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் ஒரு மிடுக்கன்மை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன்மையில் நடத்து புகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நெறி புனல் கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரும் நெறித்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே. பசித்தலகு முசித்தழுதும் உரைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிரன் என தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன்மையில் நடத்து புகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நெறி புனல் கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரும் நெறித்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து முகன் வேலே. பசித்தலகை முசித்தழுதும் முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிரன் என தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே. சலத்து வரும் அரக்கருள் ஒழுத்து வளர் பெருத்து கொட சிவத்த துடை என சிகையில் விருப்பம் முடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் ஒரு மிடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்தும் புகன் வேலே. இசைக்கிரிய முதற்குலிசன் அறுத்த சரி முளைத்ததென முகட்டினடி வரக்கார இசைத்து திற ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே. பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகை இடித்து விழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் உருவலத்தும் இருபுறத்தும் அருகடுத்திரவு பகல் துணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கு மதி ஒளிப்ப அதை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளி ஒளி திருதை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே.
சிரத்த உணர்ந்தித்த ரணகளத்தில் வெகு உரைத்தலைகள் சிரித்தே இருகடித்து விழி விழித்தலர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனக்கி முகவடக்கரட மதத்த வளகஜக்கடவுள் பதத்திடு நிகழத்து மொழி நெறிக்க அறமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி கழுப்பில் உண அழைப்பதென மலர் கமலகரத்தில் முனை விதிர்க்க படைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இடு நினைக்கிறவர் குலத்தை முதல் அறக்கிளையும் எனக்கு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடி வெளுத்த நகை விருத்த உள் சிவத்த எதிர் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவனின் எருக்குமதி தரித்த முடிபடைத்த விரல் படைத்த இறை கடற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கேழும் அறத்து நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன்மை நடத்துகன் வேலே. திருத்தணில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன்மை நடத்துகன் வேலே. திருத்தணில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. திருத்தணில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. சேய அன்பு உந்தி மனமாச மாதுடன் சேர்ந்த செந்தில் சேய வம்பு உந்தீகள் நிசாச்சரந்தகா சேர்ந்த என்னில் சேயவன் புந்தி வதிப்பானோ வெள்ளி பொன் செங்கதிரோன் சேயவன் புந்தி தடுமாறவே வரும் சேதமின்றே. சலங்கானும் வேந்தர் தமக்கஞ்சார் யமன் சண்டை கஞ்சார் துலங்கா நலகு குழி அணுகார் துஷ்ட நோய் அணுகார் கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னோன் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே. வேல் வகுப்பை தந்தார் வியன் சீர் அருணகிரி நூல் வகுப்பை மேல் தொகுத்து ஓர் நூலாக்கி சூல் வகுப்பை சாடும் வேல்மாறல் தந்தார் சச்சிதானந்தர் குரு பாடும் வேல்மாறல் இதழிப்பார். வேலும் மயிலும் சேவலும் துணை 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். குஹார்ப்பணமஸ்து.